யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 10ஆம் வட்டாரம் வீராமலையை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Aarau வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை காஞ்சனா பூரணன் அவர்கள் 13/5/2024 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கனகசபை மீனாம்பாள் தம்பதிகளின் அன்பு புதல்வரும் சுஜிதா அவர்களின் அன்பு கணவரும் காலம் சென்ற கனகசிவம், கனகாபரணம், நடனசிவம், நாதரூபி, சுவேந்திரா, பகிரதன், கங்காதரன், கலியுகன் ஆகியோரது அன்பு சகோதரரும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 15/5/2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி தொடக்கம் 4:30 மணி வரையும், பின்னர் 16/5/2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி தொடக்கம் 4:30 மணி வரையும் ஃப்ரீடோப் எம் ஹார்லினி சுவிட்சர்லாந்தில் வைக்கப்பட்டு 17/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணி தொடக்கம் 10:30 மணி வரையும் ஃப்ரீடோப் அம் ஹார்னில் சுவிட்சர்லாந்தில் இறுதிக்கிரியைகள் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு சகோதரி ராசாத்தி வில்வரட்ணம் 41613011721 மற்றும் ஒரு இலக்கம் 417820687774 மற்றும் ஒரு இலக்கம் 417958113447. சகோதரன் நடனசிவம் 16477076099. சகோதரி ரூபினி தீசன் 4178673514 மற்றும் ஒரு இலக்கம் 4177922199 3. சகோதரி சுவந்திரா 491754911201. சகோதரன் பகிரதன் 4179365195 8. சகோதரன் கங்காதரன் 4178948130 4. சகோதரன் கலியுகன் 4176537790 4. நண்பர் தாஸ் 417864443561.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.